Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fourth standard third term Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி த்ரீ லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம ஃபோர்த் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தம் விளையும் பூமியடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்க, படத்திற்குரிய தொடரை இணைப்பேன். இதில் என்னென்ன படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்குண்டான தொடரை இணைப்பேன். இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே வண்ண துணியை தலையில் கட்டிட்டு ஒரே மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. அது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஒரே வண்ண துணியை தலையில் கட்டி ஆடு. அடுத்து இந்த படத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, கரகம் வச்சு ஆடுறாங்களா? இப்போ என்ன எழுதுனா, அழகான கரகத்தை தலையில் வைத்து ஆடு. அடுத்து இங்கே பரதநாட்டியம் ஆடுறாங்களா, அதுக்கு என்ன எழுதலாம், பரத உடை அணிந்து முத்திரை காட்டி ஆடு. இங்கே பெண்கள்லாம் வட்டமாக நின்று கையை தட்டி ஆடுறாங்களா, இதுக்கு ஆனந்தமாய் கைகளை தட்டி கும்மி அடி. சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்தடுத்த எழுத்துக்களை மாற்றி படத்திற்குரிய சொல்லை உருவாக்குக. இங்கே சில சொற்கள் கொடுத்துருக்காங்க, இங்கே சில படங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம இறுதியாக இந்த சொற்களை மாற்றி மாற்றி இந்த படத்தோட பெயரை இங்கே உருவாக்கணும். பாருங்க, படம், தடம், தரம், தரணி. இப்போ தரணின்னா உலகம் வந்துருச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களாக நம்ம மாற்றணும். சிப்பி, கப்பி, கம்பி, கம்பு. இங்கே கம்பு வந்துருச்சு. அடுத்து அழகு, பழகு, படகு, படம். இங்கே ஒரு படம் இருக்கா? அடுத்து பாருங்க, அருவி, குருவி, குளவி, குளம். இங்கே குளம் இருக்கு. அடுத்து காலம், பாலம், பாடம், பாடல். இங்கே பாட்டு பாடுறாங்களா? சரி, அந்த மாதிரி நம்ம மாற்றி எழுதணும். அடுத்து ஒத்த ஓசையில் தொடங்கும் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. இங்கே பாருங்க, நம்ம எழுதலாமா? இந்த பாடலிலிருந்து ஒத்த ஓசையில் தொடங்கும் சொற்கள் எதுனா அறிவில், அறிஞர்கள், கண்ணை, மண்ணை. இதெல்லாம் ஒத்த ஓசையில் தொடங்கும் சொற்கள். அதே மாதிரி முடியும் சொற்கள் எதுனா தேசமடி, பூமியடி, போற்றிடடி, காத்திடி காத்திடடி. இதெல்லாம் ஒத்த ஓசையில் முடியக்கூடிய சொற்கள். அடுத்து பாருங்க, படிப்பேன், விடையளிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே சில இங்கே புலி வேடம் போட்டு ஆடுறாங்க, அதை பற்றின தகவல்கள். இங்கே மயிலாட்டத்தை பற்றி என்ன தகவல்கள். இங்கே கும்மியடி அதற்கு உண்டான தகவல். இங்கே வந்து பொம்மலாட்டம் அதற்குண்டான தகவல். இங்கே பாருங்க, எந்த ஆட்டத்தில் இறக்கைகள் இடம்பெறும்? இப்போ மயிலாட்டம். அடுத்து புலியாட்ட கலைஞர்கள் எதை அறிந்து வைத்திருப்பர்? புலியின் உடல் மொழியையும் அசைவையும். அடுத்து உயிரற்ற உருவங்கள் ஆடும் ஆட்டம் எது அப்படின்னா பொம்மலாட்டம். அடுத்து பாருங்க, இக்கலைகள் எப்போது நிகழ்த்தப்படுகின்றன? திருவிழா காலங்களில். சரிங்களா? அடுத்து புத்தகத்தில் தேடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. என்னென்னு பாருங்க, தேசமடி, பூமியடி, போற்றிடடி, காத்திடடி. அடுத்து எதை போற்ற வேண்டும், எப்படி காக்க வேண்டும்? மண்ணை தாயாய் போற்ற வேண்டும், கண்ணை போல காக்க வேண்டும். அடுத்து பாருங்க, ஆனந்தம் என்ற சொல்லில் தொடங்கி கொண்ட பூமியடி என்ற சொல் முடிய உள்ள வரிகளை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக.
பாருங்க, ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி, அறிவில் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி, மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. சரிங்களா? அடுத்து இச்சொற்களுக்கான பொருளை கண்டறிந்து எழுதுக. நெஞ்சம் அப்படின்னா உள்ளம், பாவலர் அப்படின்னா கவிஞர், துன்பம்னா இன்னல், தேசம் அப்படின்னா நாடு, அன்னைனா தாய். சரிங்களா? அடுத்து பெயரா செயலா அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் படித்து பார்க்கணும். அடுத்து படிப்பேன் சுவைப்பேன் எழுதுவேன், உன் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பையன் கேட்குறான். அதுக்கு என்ன சொல்கிறாங்க இவங்க? பூவழகி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பையன் வீட்டில் உன்னை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு கேட்குறான். அதுக்கு இந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டே இருந்தால் மெதுவாக, தூரமாக இருந்தால் சத்தமாக அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. எப்படி கூப்பிடுவாங்க? பூவழகின்னு கூப்பிடுவாங்களா இல்லை அழகின்னு சொல்லி கூப்பிடுவாங்களான்னு கேட்குறான். ஆனால் இந்த பொண்ணு என்ன சொல்லுது? கிட்ட இருந்தால் என்ன மெதுவாக கூப்பிடுவாங்க, தூரமாக இருந்தேன்னா என்ன சத்தமாக கூப்பிடுவாங்கன்னு சொல்லி காமெடி பண்ணுது. அடுத்து பாருங்க, இந்த பையன் சொல்கிறான், நான் புதுசாக ஒரு கவிதை எழுதினேன். அப்போ எதை வைத்து அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு கேட்குறான். எதை வச்சு கவிதை எழுத முடியும்? எழுதுகோலை தானே, எழுதுகோலை வைத்து தான் அப்படின்னு சொல்லி இந்த பையன் சொல்கிறான். அடுத்து பாருங்க, படிப்பேன் சுவைப்பேன் எழுதுவேன்னா இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. விலை உயர்ந்த கிழமை எது அப்படின்னு சொல்லி இந்த பையன் கேட்குறான். அந்த பையன் என்ன சொல்கிறான்? வெள்ளிக்கிழமை. ஏன்னா வெள்ளி வெள்ளின்ற ஒரு பொருள், சில்வர் ஒரு பொருள் வருதா? அதே மாதிரி இந்த பையன் என்ன கேட்குறான்னா, ஒரு குளத்துல கல்லை போட்டால் மூழ்கி விட்டது ஏன்? ஏன்னா கல்லுக்கு என்ன தெரியாது? நீச்சல் தெரியாது. அடுத்து பாருங்க, கோலம் போடுவதற்கு முன்னாடி ஏன் தண்ணி தெளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு கேட்குறா. ஏன்னா கோலம் போட்ட பின்னாடி தண்ணி தெளிச்சு என்ன ஆகும்? கோலம் அழிந்து விடுமா? அந்த மாதிரி அழிந்து விடும். நீங்களும் உங்கள் நண்பர்களோட இந்த மாதிரி பேசி விளையாடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். வேடந்தாங்கல் பறவை எங்கிருந்து வருகிறது என்று உனக்கு தெரியுமா? தெரியும் நண்பா, முட்டையிலிருந்து தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, நண்பா ஆசிரியர் நேற்று எதுவரை பாடம் நடத்தினார்? மணி அடிக்கும் வரை நண்பா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, நேற்று மழை பெய்தது, இது என்ன காலம்? இது மழைக்காலம். மழை பெஞ்சால் இது என்ன காலம்? மழைக்காலம் தானே. ஓகே. அப்புறம் கதையை படிப்பேன் எழுதுவேன். இங்கே ஒரு கதை கொடுத்துருக்காங்க, அதை பற்றின தகவல்களை நம்ம கீழே எழுதணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதை எதை பற்றினதுன்னு பார்க்கலாமா? பாருங்க, அட சின்ன சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லி இந்த சிட்டுக்குருவி எதில் விழுந்துருச்சு? ஒரு இது தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டுக்குருவியை எடுத்து அந்த பையன் அவங்க அம்மாட்ட கொடுக்குறான். இப்போ அவங்க பெரிய குருவி என்ன சொல்லுது? மிக்க நன்றி, இதை என் பரிசாக வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுதுகோலை கொடுக்குது. அது ஒரு கரிக்கோல். குருவி கரிக்கோல் ஒன்றை பரிசளித்தது. அப்போ அந்த பையன் என்ன செஞ்சான்? அதை வாங்கி குரங்கு வரையலாம் அப்படின்ட்டு குரங்கு வரையறான். அந்த குரங்கு என்ன செஞ்சு? உயிரோட வந்துருச்சு. படத்தில் பேப்பரில் தானே வரைஞ்சான், ஆனால் உயிரோட வந்துருச்சு. அப்புறம் மரத்தையும் பழங்களையும் வரைந்தான். அந்த குரங்குக்கு சாப்பிட்றதுக்கு மரத்தையும் பழங்களையும் வரைந்தான். குரங்கு மரத்தில் ஏறியது.
அடுத்து பாருங்க, எனக்கு தாகமாக உள்ளது அந்த பொண்ணு கேட்குறா. இதோ தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் வரைகிறான். தண்ணீர் அங்கே பாருங்க, அந்த குவளையில தண்ணீர் வந்து வழியுது. அப்புறம் ரெண்டு பேரும் என்ன செஞ்சுறாங்க, அந்த தண்ணியில் வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளமாக மிதக்குறாங்க. அதுக்கடுத்து அது அந்த தண்ணியிலேருந்து தன்னை காப்பாற்றிக்கொள்ள என்ன தேவை, படகு தானே. படகை வந்து வரைகிறான், படகுல ஏறி மிதக்குறாங்க. அப்புறம் அங்கே ஒரு பாட்டியை பார்க்குறாங்க. இந்த பாட்டிக்கு கடை வரைந்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஒரு கடை வரைகிறாங்க. அந்த பாட்டி வந்து வெறி வெளியில தானே உட்காந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு கடை வரைந்து கொடுத்துட்டாங்க. அடுத்து பாருங்க, உணவின்றி ஒருவர் வந்து வாடி இருக்கிறாரு. அதுக்கு சிறுவன் என்ன வரைஞ்சிருப்பான்? அந்த மனிதனுக்கு சிறுவன் ஒரு உணவகம் ஒன்று வரைந்து கொடுத்துருப்பான். உணவகம் வரைந்து கொடுத்துருந்தானா அவங்க நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கலாம்ல, அதனால உணவகம் ஒன்று வரைந்து கொடுத்துருப்பான். அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இங்கே இருக்கக்கூடியதை நீங்கள் விரைவாக படிக்கணும், படித்த நேரத்தை இங்கே குறித்து வைக்கணும். அடுத்து அதே மாதிரி தான் இந்த பத்தியையும் படித்து படித்த நேரத்தை இங்கே குறித்து வைக்கணும். அடுத்து பாருங்க, ஒழிப்பேன் அறிவேன். இங்கே என்ன கிடக்கலாம், கோ அந்த எழுத்து என்னவோ அதை நம்ம இங்கே எழுதலாம். சரிங்களா? இங்கே என்ன எழுதலாம், விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். நொச்சி இலையில் ஆவி பிடித்து நோய் தீர்த்தான். அடுத்து பொங்கலுக்கு முன் போகி. சரிங்களா? அடுத்து படிப்பேன் வேறுபாடு அறிவேன். என்னென்ன வேறுபாடு பாருங்க, கெட்டு கேட்டு, தெங்கு தேங்கு, பெரு பேரு, வெம்பு வேம்பு, மெல் மேல், வெட்டி வேட்டி. அந்த குறில் நெடில் வேறுபாடை இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன். எழுத்துக்களை சேர்த்து படிக்க நம்ம கற்றுக்கிறணும். அது வந்து இதெல்லாம் படித்து ப பழகுங்க. இந்த அட்டவணையும் படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, உயிர் உள்ளவை. இந்த அட்டவணையிலேருந்து உயிர் உள்ள இதெல்லாம் எதுன்னா தேள், தேனி, சேவல், வேடன், தேன் சிட்டு, கட்டெரும்பு, செங்குளவி. உணவுப் பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெல், வெங்காயம், பேரிக்காய், நெல்லிக்காய், சேப்பக்கிழங்கு, தேங்காய், கேழ்வரகு, பெருங்காயம், பேரிச்சம்பழம், வெள்ளரிக்காய். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, பேருந்து, பெரிய பேருந்து, ஓடும் பெரிய பேருந்து, சாலையில் ஓடும் பெரிய பேருந்து. அடுத்து வந்தேன், வீட்டிற்கு வந்தேன், நேற்று வீட்டிற்கு வந்தேன், ஊரிலிருந்து நேற்று வீட்டிற்கு வந்தேன். அடுத்து பாருங்க, பெட்டி, கனமான பெட்டி, மேலே கனமான பெட்டி, பரண் மேலே கனமான பெட்டி. அடுத்து பூச்செடி, செவ்வந்தி பூச்செடி, தெற்கே செவ்வந்தி பூச்செடி, வயலின் தெற்கே செவ்வந்தி பூச்செடி. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளாக நம்ம இணைத்து இணைத்து ஒரு தொடராக படிக்கணும். அதே மாதிரி இந்த பாட்டையும் படித்து பழகுங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் வாழ்ந்திடவே இச்சொல்லில் இருந்து உருவாகாத சொல் எது அப்படின்னு பார்த்தீங்களா, வாழ்ந்திடலாம். அடுத்து ஆனந்தம் இச்சொல்லிற்கு சொல்லிற்கு பொருந்தாத சொல் எதுனா வருத்தம்.
அடுத்து ஒத்த ஓசையில் அமையாத இணையை தேர்ந்தெடுத்துக. வாழ்ந்து போற்றி, இது ரெண்டுமே ஒத்த ஓசையில் அமையாத சொற்கள். அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பேச்சு போட்டியில் சங்கர் சிறப்பாக பேசினான், அதுதான் சரியான சொல், அதனால் பரிசு பெற்றான். அடுத்து தொடரில் அமைத்து எழுதுக. உள்ளம் பாதுகாப்பு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்க, உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். அடுத்து பாதுகாப்புக்கு நம் குழந்தைகளை பாதுகாப்புடன் வளர்க்க வேண்டும். சரிங்களா? அடுத்து உரையாடலை படித்து விடை தருக. இந்த உரையாடலை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். குழலி கற்றுக்கொள்ள நினைக்கும் நடனம் எது அப்படின்னா கும்மி. அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. பத்தியை படித்துக்கோங்க. கீழே சில கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்க. அன்பும் மகிழும் எந்த நிகழ்ச்சியை பார்த்தனர்? கல்வி நிகழ்ச்சி. அடுத்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பாதியில் நிறுத்தப்பட்டது ஏன்? ஏன்னு பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை அறிவிப்பு செய்யப்பட்டது. அடுத்து மகிழின் தாத்தா தாத்தாவின் படகு உடைந்தது ஏன்? எச்சரிக்கையை அலட்சியம் செய்தது. அப்புறம் மகிழின் தாத்தா வருத்தப்பட காரணம் என்ன? மகிழின் தாத்தா எச்சரிக்கை அறிவிப்பை பொருட்படுத்தாமல் படகை எடுத்துக்கொண்டு கடலுக்குள் சென்றார். புயலின் காரணமாக படகு ஒரு பாறையில் மோதி உடைந்து போனது. இதனால் அவர் வருத்தப்பட்டார். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஐ செய்யலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, இவர்களின் விருப்பம் என்னவாக இருக்கும் எழுதுங்களேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, என்னவாக இருக்கும்? தொடர்கதை சொல்லும் நவீன், செல்ல பிராணிகள் வளர்க்கும் செல்லம்மா, விண்வெளியில் ஆர்வம் கொண்ட வானவி, ஓவியம் வரையும் ஓவியா, உணவு உண்ணும் தீரன். அனைவரும் எங்க போறாங்க? பொருட்காட்சிக்கு செல்கின்றன. பாருங்க, யார் எங்கே செல்வார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. செல்ல பிராணி விற்பனை நிலையம் யார் செல்வா? செல்லம்மா. விண்வெளி ஆய்வு பதிப்பகம் யார் செல்வா? வானவி. உணவகம் தீரன். ஓய ஓவிய புத்தக நிலையம் ஓவியா. கதை புத்தக நிலையம் நவீன். சரிங்களா? அடுத்து பாருங்க, தீரனுக்கு பசியாக இருக்கிறது, அவன் சமைக்காமல் உணவு தயாரிக்க நினைக்கிறான். தீரனுக்கு உதவுங்களேன். சமைக்காமல் உணவு செய்யணும்னா சில பொருட்கள் வச்சு நம்ம சமைக்காமலே உணவு தயாரிக்கலாம். பாருங்க, அவல் ஒரு கப், தேங்காய் பால் முக்கால் கப், சர்க்கரை மூன்று டேபிள் ஸ்பூன், தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு. இதை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அவலை நன்றாக கழுவி அதனுடன் தேங்காய் பால் சேர்த்து ஒரு பத்து நிமிடம் நன்றாக ஊற வைக்க வேண்டும். பின்பு அதனுடன் சர்க்கரை, தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு கலந்து லட்டு பதத்திற்கு பிடித்தால் அவல் லட்டு தயார். சரிங்களா? அவல் லட்டு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். அதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். அடுத்து பொருட்காட்சியில் உங்களுக்கு பிடித்தவை பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் என்ன எழுதியிருக்கேன்னா, பொருட்காட்சியில் எனக்கு பிடித்தவை கதை புத்தக நிலையம். அங்கு குழந்தைகளுக்கு தேவையான நிறைய கதை புத்தகங்கள் இருந்தன. தொடர்கதைகள், சிறுகதைகள், படக்கதைகள், விடுகதை புத்தகங்கள் என பல்வேறு வகையான கதை புத்தகங்கள் இருந்தன. எனக்கு புத்தகங்களை வாசித்து நண்பர்களுடன் பகிர்வது என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் நான் நிறைய புத்தகங்களை வாங்கி கொண்டு வீடு திரும்பினேன் அப்படின்னு சொல்லி நான் எழுதினேன். இதில் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் எழுதலாம். ஓகே குட்டீஸ், ஓகே. இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்த்து லெசனோட ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஃபிஃப்த் லெசன் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.